இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த ரிஷப ராசிக்கு செய்யும் அற்புதங்கள். பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் உண்டு. பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதாரம் அதிக அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலைகள், உங்களுக்கு கையிருப்பு பணங்கள் அதிகரிக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. கொஞ்சம் வேகப்படுத்திக்காங்க. ரைட். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு அதிசாரமாக மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்துக்கு சென்று ஏழாம் இடம், ஒன்பது மற்றும் பதினொன்று இங்கே பார்க்குறார். ஃபஸ்ட்டு பதினொன்றுங்கிறது லாபங்க, பியூர்லி லாபம், எல்லா வகையிலும் பெனிஃபிட். சீக்ரெட் ஃபுல்லும் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண ஒர்க்குக்கு மற்றவங்க பெனிஃபிட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களை செய்யும் இடத்துக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிது. அதை வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். ஆன்மீக பரிகார நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி இந்த ரிஷப ராசிக்கு செய்யும் அற்புதங்கள் என்ன? பொதுவாக ஒரு கிரகம் வக்ரம் பெறுதுன்னா ஜாதகத்தில் அந்த கிரகம் வக்ரம் பெற்றிருந்தால் ஒன்றுக்கொன்று ஒரு இணைவை ஏற்படுத்தி ஒரு தொடர்பு ரீதியாக பலாபலனை கொடுக்குது. நல்ல விதமாக இருந்தால் அது யோகமாகும். அதே ஜாதகத்தில் கெடுதல் செய்யும் நிலையில் இருந்தால், இப்போ ஜாதகத்தில் சனி திசை, சனி புத்தி, இல்லை சனி அந்தரம் இந்த மாதிரி ஏதோ ஒரு மாறுதல் வந்தால் இந்த நிகழ்வு பெரும் தாக்கத்தை கொடுக்கும். அப்போ அந்த பலாபலன்கள் என்னென்ன, எப்படி பண்ண போகுது, கோச்சாரத்தை என்ன நிகழ்வு நடக்குதுன்னு பார்ப்போம். முக்கியமாக சில வருடத்துக்கு வேண்டிய விதையாக இந்த சனி வக்ரம் நடக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் நடத்துகிறாருங்க. பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நாங்கள் இந்த ரிஷபராசிக்கு வற்புறுத்த போகிற ஃபஸ்ட்டு விஷயம், பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் உண்டு. பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதாரம் அதிக அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலைகள், உங்களுக்கு கையிருப்பு பணங்கள் அதிகரிக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க. சனி பகவான் பதினொன்றிலிருந்து வக்ரம் பெற்ற நிலையில் ஸ்லோ பண்ணதை ஸ்பீடு படுத்த போகிறார், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ பண வருவாய் அதிகரிக்கிற சூழ்நிலைகள், ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு தர வேண்டிய பணங்கள், வர வேண்டிய பணங்கள், தொழில் சம்மந்தப்பட்ட, வேலை சம்மந்தப்பட்ட, பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட, ஆக மொத்தம் ஏதோ ஒரு வகையில் பணம் அதிகரிக்கும். ஒருத்தர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, சார் இப்போ தான் லேண்டு சேல்ஸ் பண்ணேன், அதுக்குண்டான பணம் வரக்கூடிய அம்சம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன் அப்படின்னார். அப்போ ஆக மொத்தம் ஒரு கையிருப்பு பணம் வரும். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன், உட கடன் ரீதியாக இருந்தால் அதை அடைச்சிட்டு கடன் உடல்நிலை ரெண்டும் பக்குவப்படுத்திட்டு மீதி இருப்பு பணத்தை சேவிங்ஸாகவோ இடமாகவோ வீடாகவோ பாருங்கள். ஃபஸ்ட்டு கடனை தவிர்ப்பது, ரெண்டாவது சேமிப்பு. ஏன்னா இந்த ராசிக்கு இப்போ கடன் ஏற்படுகிற கால சூழ்நிலை, பணமும் வரும் செலவும் இருக்கும், ஈக்குவலாக இருக்கிற இது ரிஷபராசிக்கு. ரைட். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு அதிசாரமாக மூன்றாம் இடத்துக்கு போகிறார். மூன்றாம் இடத்துக்கு சென்று ஏழாம் இடம், ஒன்பது மற்றும் பதினொன்று இங்கே பார்க்குறார். ஃபஸ்ட்டு பதினொன்றுங்கிறது லாபங்க, பியூர்லி லாபம், எல்லா வகையிலும் பெனிஃபிட் எனக்கு. அந்த லாபத்தை கொடுக்க போகிறார். ஒன்பதாம் இடம் பாக்கியம், பாக்கியஸ்தானம் வலு பெறுகிறது. ஏழாம் இடம், ஏழாம் இடம் தான் வலு பெற்றால் என்னென்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்டது அனைத்தும் சக்ஸஸ். அப்போ நிறைய பேர் திருமண வயது உடைய தம்பதிகள் நிறைய பேர் சொல்லுவாங்க, குரு பயிற்சி வந்தால் நடந்துடுறாங்க, சனி பயிற்சி வந்தால் நடக்கும், ஏங்க நடக்கலை? அப்படி நடக்காதவங்களுக்கு இந்த சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், சனி வக்ரமாக இருக்கும், இல்லை குரு வக்ரமாக இருக்கும், இல்லை ஏழாம் அதிபதி வக்ர நிலையில் இருப்பார். இந்த சுக்கிரன் இதெல்லாம் பார்ப்போம். ஜாதகத்தில் வக்ர கிரகம் இல்லாமல் வக்ரம் காலகட்டம் வந்தால் தான் நடக்கும். நிறைய பேர்த்துக்கு இப்போ திருமணம் வரிசையாக நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கேட்குற கேள்வி, குரு பயிற்சி வந்தால் எங்களுக்கு பலன் வரலையே, என்ன காரணம்? வக்ரம். அப்போ உங்களுக்கு அதிசாரமாக ஏழாம் வீட்டை பார்க்க போது திருமணம் சம்மந்தப்பட்டது. இதில் ஒன்றே ஒன்று நீங்கள் ஓகேன்னு சொல்ல வேண்டிய கால சூழ்நிலை இருக்குது, உங்கள் கை வரி வருகிறது. இப்போ பொதுவாகவே திருமண பொருத்தம் பார்க்க பத்து பொருத்தம் மட்டும் பத்தாதுங்க. பத்து பொருத்தங்கிறது ஒரு இன்விடேஷன் மாதிரி. பத்து பொருத்தம் பார்த்து ஜாதக கட்ட ரீதியாக ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் உண்டா, ஆயுள் அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி எப்படி பின்னாடி இருக்கும், கணவன் மனைவி அந்யூன்யங்கள் எப்படி. இப்போ ஆண் பெண் இருவருக்கும் வேலைக்கு போக ஆசைப்பட்றாங்க. வேலைங்கிறது ஆறாம் பாவம், திருமணத்துக்கு விரய பாவம். அப்போ திருமணத்துக்கு விரய பாவம்ங்கிற போது இந்த நேரத்தில் க மனக்கசப்புகள் வர வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்யோன்யம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறுக்கு ஏழாம் வீடு முக்கியம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரெண்டாவது குழந்தை வேலைம்பாங்க, கேட்டால் வேலைக்கு போகிறேன்பாங்க. ரெண்டாவது குழந்தை ஏழாம் பாவம், அதற்கு விரய பாவம் ஆறாம் பாவம் அதிகமாக வேலை செஞ்சால் ரெண்டாவது குழந்தை வேலைங்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த சூட்சமங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியாக என்ன, எப்படி பலன் இருக்குது, பிற்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது தெளிவாக பார்க்கணும். தொழில் ரீதியாக, கடன் ரீதியாக அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, ரைட். முக்கியமாக வேலை விஷயம் பேசுகிறோம். வேலை ரீதியாக பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிமிதமாக இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்டதில் பார்க்கும்போது ஒரு நல்ல வளர்ச்சி. இப்போ வேலைக்கு போகிற இடத்துல ஒரு பணி டெவலப்மெண்ட், சம்பள உயர்வு, டெஸ்டினேஷன் சம்பந்தம் அதிகரிக்கிற காலகட்டங்கள். புதுசாக கற்றுக்க போகிறீங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது. இந்த கற்றுக்கிறதுக்கு செலவினங்கள் அங்கேயே கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ பண வருவாய் அதிகரித்து பதவி உயர்வும் வருகிற காலகட்டங்கள், அனுபவங்கள் அதிகரிக்கக்கூடியது, வேலை செய்யும் இடத்தில் செல்வாக்குகள் அதிகரிக்கும், எதிரிகள் விலகுறாங்க. ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா ஒரு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஆணோ பெண்ணோ யாராக இருந்தால் ரிஷபராசிக்காரன் அவங்களுக்கு அங்கே இருக்கிற ஒரு பெண் பெண் சம்மந்தப்பட்ட மேலதிகாரிகளோ ஒர்க் பண்ணுற கலீக்களோ சரியாக செட் ஆகலை. அப்போ அங்கே இருக்கிற சுக்கிரன் அம்சமுடைய ஆண்கள் அந்த இதில் செட் ஆகலை. இப்போ அந்த தொந்தரவு கொடுத்தவங்க அப்படியே விலகுறாங்க. உங்களோட சீக்ரெட் ஃபுல்லும் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண ஒர்க்குக்கு மற்றவங்க பெனிஃபிட் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ உங்கள் செய்யும் இடத்துக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிது. அதை வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். இப்போ பூர்வீக சுய சொத்துக்கள் பேசுவோம். பொதுவாக எட்டாம் அதிபதி மூன்றில் பயணிக்க போகிற பூர்வீக ரீதியான இந்த சனி வக்கர காலகட்டத்தில் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பிரச்சனை இருந்தும் அது சால்வ் ஆகிறது. அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய காலகட்டங்கள், கடன் நெருக்கடியிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள், இந்த வம்பு வழக்குகள் கேஸ் ரொம்ப நாளாக ஒரு சிலருக்கு நடக்கும் இல்லையா, எங்களுக்கு இந்த டிஸ்பியூட் சம்மந்தப்பட்ட பார்க்கிங் ப்ராப்ளம், லேண்டு ப்ராப்ளம், இதெல்லாம் அதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு இறைவனாக பார்த்து ஒரு அமைப்பை கொடுக்குறான். இந்த நேரத்தில் கரெக்டான லாயரோ இல்லை ஜோதிடரையோ பார்த்துட்டு எந்த நாள் கிழமையில் போய் அப்ரோச் பண்ணால், எந்த பரிகாரம் கோயிலுக்கு பண்ணிட்டு பண்ணால் அப்படியே ஜெயிச்சிடலாம். ரைட். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் சந்தோஷம் அடைகிற காலகட்டம். பொதுவாக அஞ்சாம் இடம் தான் குழந்தையை குறிக்கும், குலதெய்வத்தையும் குறிக்கும். இப்போ குலதெய்வ அருள்னா தான் குழந்தை வருது. அதோட சினிமா, ஸ்போர்ட்ஸ் இந்த வகையில் ஒவ்வொன்றா பார்ப்போம். அதில் குழந்தைகள் பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த நிறைய டெவலப் ஆக போகிறாங்க. குழந்தைகள் படிக்கும் வயதில் பெருமிதம் ஏற்படுத்தும் சூழ்நிலை, ஸ்போர்ட்ஸு, ஸ்விம்மிங் இந்த மாதிரி நிறையா கற்றுக்க போகிறாங்க. திருமண வயதில் இருக்காங்க ரிஷபராசிக்காரரோட குழந்தைகள், ஆண் பெண் பற்றின்னு சொல்லுங்க, திருமணம் நடக்க வாய்ப்புண்டு, வெளிநாடு செல்ல வாய்ப்புண்டு, வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. சனினா வேலைக்காரங்க, வேலை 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 கிடைக்கிறக்கூடிய கால சூழ்நிலை. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த மாதிரி குலதெய்வ கோயிலில் காவல் தெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் வந்திருக்கு. இது ஒரு வளர்ச்சியாக இருக்கும். இது கவனமாக இருக்கணும். ஹெல்த். நாலாம் இடம் தான் சுகஸ்தானம், அங்கே கேது பகவான். பதினொன்றாம் இடங்கிறது விட்டமின்ஸு இதெல்லாம் சொல்லாங்க, சனி இருக்குது. அப்போ உடம்புல நோய் எதிர்ப்பு திறன் கொஞ்சம் அளவாக இருக்குது. தொந்தரவு ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டு இருக்க காலகட்டம். எதுக்கு எடுத்தாலும் வரவு இருக்குது சார், வந்தோடனே செலவு. இந்த ரிஷபராசிக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக சொல்லுவோம், ஹெல்த் வைஸ் சொல்ல முடியாது. ஒன்று மாற்றி ஒன்று வர்றது, ஸ்கின் அரிப்புங்கிறாங்க, குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் தொந்தரவு, அம்மாவுக்கு பிரச்சனை, அம்மாவுக்கு சரி பண்ண வேண்டியது, அப்பாவுக்கு இப்போ தான் சரி பண்ணோம். குறிப்பாக இந்த வயதானவங்களுக்கு லங்ஸ் சம்மந்தப்பட்டது, ஹார்ட் சம்மந்தப்பட்டது, ஸ்டட் வச்சவங்கள கொஞ்சம் கவனமாக செக்கப் பண்ணிக்கணும். அந்த ஒரு சிலருக்கு அந்த கால் மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் கவனிக்க வேண்டிய காலகட்ட சூழ்நிலை தான். ரைட். இப்போ பிஸ்னஸ் எப்படி போகும்? பிஸ்னஸ் இத்தனை நாள் வேலையை வரும். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சனி வக்கரம் பெற்று பத்தாம் இடத்தை நோக்கி போகிறார். தொழில் சம்மந்தப்பட்டதில் காம்படிஷன்லேருந்து சக்ஸஸ் ஆகக்கூடியது. இப்போ ப்ராஃபிட்டை கொஞ்சம் குறைக்கணுங்க. இப்போ நூறுரூவாய்க்கு ஒரு ப்ராஃபிட் வருதுன்னா நூறுரூவா அப்படியே டேரெக்டாக வரல, தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டை குறைச்சி நம்பர் ஆஃப் கிளைண்ட் வேலையாட்கள் அதிகரித்து இந்த நேரத்தில் சர்வைவர் ஆகுறதே ரொம்ப முக்கியமான நேரம். சர்வைவ் ஆகிட்டிங்கன்னா வேர்ட் ஆஃப் மவுத்தில் சில வருடத்தில் நீடிச்சிரும். காம்படிஷன் உண்டு, அதில் ஜெயிக்கக்கூடிய கால சூழ்நிலை. ரேட்டை குறைச்சி குவாலிட்டியை அது இன்க்ரீஸ் பண்ணி ஜெயிக்க வேண்டிய கால சூழ்நிலை. பொதுவாக ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம், கோயில் கோயில் சம்மந்தப்பட்டதில் ஒரு முன்னாடி பேசக்கூடியது, முன்னாடி சங்கத்துக்கு நிற்கக்கூடிய அம்சங்கள்லாம் இயற்கையாகவே அமைஞ்சிரும். தலைமை பொறுப்புகள் தானாக வருகிற கால சூழ்நிலை உண்டு. குறிப்பாக ஒரு சில ஃபீல்டில் இருக்க கலைத்துறை, மீடியா, எழுத்து சம்மந்தப்பட்டது, புக்கு எழுதுகிறவங்க, சூப்பராக இருக்குது. கம்ப்யூட்டேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கு அருமையாக இருக்கிறது. ரியல் எஸ்டேட் ஃபீல்டு தான் கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். ரியல் எஸ்டேட் பார்த்திங்கன்னா இவங்க இவங்க ஆயிரம் இடம் விற்கலாம், இல்லை வீடு கட்டி கட்டி விற்கலாம். ஆனால் இவங்க இருக்கிற வீட்டில் ஒரு குத்தமாக இருக்குது, இருக்கிற வீட்டில் இருக்க முடியல, நான் எங்கள் வீடு தாங்க பிரச்சனை. யார்? இவரே நிறைய வீடு கட்டி கொடுப்பார், ஆனால் இவர் வீடு இந்த அமைப்பு அப்படி இருக்குது. அதனால் ஊருக்கு நீங்கள் ஆயிரம் பண்ணலாம், உங்கள் பேரில் வீடு கட்டுறது கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் பண்ண வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஒரு சில பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. ஏன் அப்படின்னா லாபத்தை அதிகரிக்க, மைனஸை குறைக்க ஒரு சில பரிகாரம் இருக்குது, அதையும் கொடுக்குறேன். இந்த நேரத்தில் இன்னொன்று முக்கியமாக கவனிச்சிக்க வேண்டிய, எவ்வளோ உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் எல்லாம் எவ்வளோ சீக்கிரம் வாங்குறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நல்லது. அந்த பணத்தை பெருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் வந்தனால அது சீக்கிரமாக வேகமாக கொஞ்சம் பாருங்கள், தாமதப்படுத்தக்கூடாத நேரம். ரைட் ரைட் இப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் நிறைவுபடுத்துகிறேன். உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமிமலை முருகர் சம்பந்தப்பட்ட கோயில்கள் சென்று வருவது சிறப்பாக இருக்கும். விநாயகர் சம்பந்தப்பட்ட சங்கடகர சதுர்த்திகள் அந்த மாதிரி கோயில்கள் சென்று வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கிற காலகட்டங்கள். ஆக இதெல்லாம் மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.